வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி இன்குபேட்டர் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறோம்.
100 முட்டை கோழி முட்டை இருக்குது, நாட்டுக்கோழி முட்டை 100 இருக்குது. ஒவ்வொரு ட்ரேல 30 30, 3 ட்ரே 30 30 3 இருக்குது. அது இல்லாமல் மேலே 10 முட்டை இருக்குது. இது வந்து 6 வாத்து முட்டை. இதையும் நாங்கள் வச்சு பார்க்கலாம்னு பார்க்குறோம். ஆனால் வாத்து முட்டைக்கு வந்து 28 நாள் ஆகும் இன்குபேஷன் பீரியட். கோழி முட்டைக்கு வந்து 21 நாள் இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த கோழி முட்டை 21 நாள் முடிஞ்சோடனே குஞ்செல்லாம் வெளியே எடுத்ததுக்கப்புறம் இதை அப்படியே இன்னும் 7 நாளைக்கு இன்னும் கண்டினியூ பண்ணுவோம். அது ரெண்டும் ஒன்றா தான் அடுக்கி வச்சுருக்கோம். இந்த 100 முட்டையையும் எதில் போட போகிறோம்னா இன்குபேஷன் மிஷினில் போட போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா தண்ணி ஊற்றணும். இந்த இன்குபேட்டர் மிஷினுக்கு கீழே இந்த இதில் இங்கே ஊற்றுற மாதிரி, இப்போ தமிழ் ஊற்றுற மாதிரி தண்ணி ஊற்றணும். இது தண்ணி எதுக்கு ஊற்றுறாங்கன்னா இந்த மாய்ஸ்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. இந்த மாய்ஸ்சர் மெயின்டைன் பண்ணாதான் முட்டை வந்து காயாமல் இதாக இருக்கும். இதுலேருந்து வர சில்னஸ் தான் அந்த முட்டையை நல்லா பதமாக வச்சுருக்கும். இது அடுத்த ஸ்டெப் வந்து இந்த ட்ரே எடுத்து அந்த ட்ரே வந்து அதுக்கு மேலே தண்ணிக்கு மேலே வைக்கணும், தூக்கி வைக்கணும். அந்த தண்ணிக்கு மேலே அந்த ட்ரே அடுக்கணும். வச்சுட்டு இதில் வந்து இந்த வரி வரியாக இருக்கிறதுல முட்டையை லைனாக அடுக்கணும். இதில் இந்த மோட்டர் இருக்குது, இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மோட்டருக்கு ஃபிட் பண்ணால் இது வந்து அந்த இந்த வரி வரியாக இருக்க இடத்த ரொட்டேட் பண்ணும். ரொட்டேட் பண்ணால் தான் முட்டை ஒழுங்காக இன்குபேட் ஆகும். இப்போ இது ஃபுல்லாக முட்டையை அடுக்க போகிறாங்க. முதல்ல வாத்து முட்டையை வச்சுருவோம். வாத்து முட்டை தான் பெருசாக, அதாவது கீழே வச்சுருவோம். அதை இதை பாருங்கள், வாத்து முட்டையை வச்சுட்டு அதுக்கப்புறமா கோழி முட்டையை நம்ம அடுக்க போகிறோம். வாத்து முட்டை வச்சாச்சு. இப்போ அப்படியே பக்கத்து பக்கத்துலேயே கோழி முட்டையும். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரோக்கு வந்து 1 2 3 4 5 6 7 முட்டை, 7 முட்டை வைக்கலாம் ஒரு ரோக்கு. 7 முட்டை வச்சு இது ஃபுல்லாக முட்டையை அடுக்கணும். என்ன பண்ண போறோம்னா இது ஃபுல்லாக முட்டையை அடுக்கியாச்சு. அடுக்கிறதுக்கப்புறம் நாங்கள் மேலே வந்து முட்டைக்கு மார்க்கிங் ஒன்று வைக்க போகிறோம். இதை பாருங்கள், அது எக்ஸ் மார்க் ஒன்று போட்டுருவோம். அதில் போட்டோம்னா இது எக்ஸ் மார்க் போட்டால் இதுதான் டாப் சைடுன்னு எங்களுக்கு தெரியும். இது முட்டை சுத்துதா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான மெத்தட் தான் இது. இதில் இப்போ நான் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தேன், ஒரு 2-3 நாள் கழிச்சு பார்த்தேன், அந்த இது சுத்தாட்டினா இந்த முட்டை எக்ஸ் மேலேயே தான் இருக்கும். அந்த சுத்துதா என்னன்னு மானிட்டர் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இதை முட்டையை மார்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு வரிக்கு ஒரு 2-3 முட்டையை மார்க் பண்ணால் அது சுற்றுறதுன்னா அது சுற்றுதா இல்லையான்னு நமக்கு தெரிஞ்சிருது. அதனால் இப்போ அது மார்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை இப்போ இந்த ட்ரே ஃபுல்லாக அடுக்கி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா மேலே இன்னொரு ரெண்டாவது ட்ரே வைக்க போகிறோம். ரெண்டாவது ட்ரே வச்சு இதில் இதுக்கு மொத்தம் எத்தனை முட்டை இருக்குன்னு பார்த்துடலாம். அதில் தமிழ் எத்தனை முட்டை தமிழ் இருக்குது இதில்?
7.
வாத்து முட்டை எவ்வளோ, கோழி முட்டை எவ்வளோ இருக்குது? இந்த ரோ ஒன்றும் மார்க் பண்ணல போகிறேன்.
ஆ.
இந்த ரோல் ஒன்றும் மார்க் பண்ணல பாரு. இது எல்லாத்தையும்
52. 52.
52.
52ல் 6 வாத்து முட்டை.
இல்லையே, கூட இருக்கணும். இதுங்க இதில் வந்து இந்த கீழ் ட்ரேல வந்து 49 கோழி முட்டையும் 6 வாத்து முட்டையும் இருக்குது இந்த கீழ் ட்ரேல.
போது
இப்போ அடுத்தது வந்து மேலே அடுத்த மேல் ட்ரே செட் பண்ண போகிறாங்க பாருங்க. இந்த பாருங்க, இதுதான் அந்த லீவர் மாதிரி கொடுத்துருக்கு. இதை பிடிச்சி தான் ஒவ்வொரு இதாக சுற்றுவது. அந்த மோட்டர் இது சுற்றி மெதுவாக சுற்றிட்டு இருக்கும். இப்போ இந்த வயர் கனெக்ஷன் தான் அந்த மோட்டரை கனெக்ட் பண்ணுறது. கீழே இது சுற்றுறதுக்கும் மேலே சுற்றுறதுக்கு இந்த வயர் கனெக்ஷன் தான் இது போடுறது. இந்த வயர் கனெக்ஷன் தான் இது. இப்போ அடுத்தது என்ன பண்ண போறோம்னா மேலே முட்டை எடுக்க போகிறாங்க. இந்த பாருங்க, அந்த ரொட்டேட்டிங் மிஷின் ஆன் பண்ணியிருக்கு. முட்டை அதை பாருங்க எப்படி சுற்றுது பாருங்க. அது முட்டை ஒரு மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்குது. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முட்டை சுற்றும். இப்போ ஒரு 2 hours 3 hours பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸெல்லாம் அடியில் கீழே போயிடும். அந்த பிளெயின் சைடு மேலே அது நாளைக்கு உங்களுக்கு அப்டேட் காட்டுறேன் உங்களுக்கு அதை பற்றி. நாங்கள் உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்ட போகிறோம். முட்டை ஆக்சுவலி இங்கே நாங்கள் வைக்கலை. நாங்கள் இது உங்களுக்கு போட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி காட்ட போகிறோம். எப்படி அதை கண்ட்ரோல் பேனல் வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் பாருங்கள். நீங்கள் இதை சுவிட்ச் பண்ணிட்டோம், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, டெம்பரேச்சர் வந்து 25 டிகிரிஸில் இருக்குது. மாய்ஸ்சர் வந்து 82 டிகிரிஸில் இருக்குது. சாதாரண பார்த்தீங்கன்னா அந்த மாய்ஸ்சர் வந்து 60 டிகிரி கீழே 60 பாயிண்ட்ஸுக்கு கீழே இறங்க விடக்கூடாது. டெம்பரேச்சர் வந்து 37க்கு மேலே போகக்கூடாது. இப்போ தண்ணி ஜாஸ்தியாச்சுன்னா டெம்பரேச்சர் கம்மியாகும். தண்ணி வந்து அது 60 லெவலில் வச்சுருந்தா தான் டெம்பரேச்சர் அதே லெவலில் மெயின்டைன் ஆகும். இது அப்படியே செக் பண்ணிகிட்டே இருக்கும். ஒவ்வொரு வாட்டியும் செக் பண்ணிட்டு இருந்து ஒரு 21 நாளைக்கு நம்ம வைக்கணும். இதை வச்சு எடுத்தால் இப்போ பாருங்கள், இது இந்த டெம்பரேச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ஆகும். இப்போ போட்டதால இதாகும் 32, 35, 37 வரைக்கும் போகுது. பாருங்க, தெரியாதுங்க. இது வந்து டாக் ரூம். இது டாக் ரூமில் இதை செட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ டெய்லி வந்து காலைல செக் பண்ணிவிட்டு அடி இதுக்கு ஒரு சிரிஞ்சை வச்சு திருப்பி தண்ணி ரிப்ளனிஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும் அதுக்கு.
அவ்வளோதான் மக்களே, வேலை முடிஞ்சுது. இன்குபேட்டரில் எப்படி முட்டை வைக்கிறதுன்னு பார்த்தாச்சு. இனிமேல் வெயிட் பண்ணி குஞ்சு பொரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். என் சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.